Universe கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய வார்னிங் மெசேஜ் என்னன்னு இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. பைல் ஒன், பைல் டூ ரெண்டு நம்பர்ல உங்களுக்கு எந்த நம்பர் பிடிச்சிருக்கோ அதை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்ல வரக்கூடிய வார்னிங் மெசேஜ் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பைல் ஒன்னை செலக்ட் பண்ணவங்க நீங்க நினைச்ச விஷயம் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அதே சமயம் உங்க மனசுல ஒரு நம்பிக்கையே இல்லாம இருக்கு. யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலமா உங்களுக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம், நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும். அதே மாதிரி மத்தவங்களை அப்படியே நம்பாதீங்க. அதுலயும் குறிப்பா ப்ராமிஸ் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் யாராவது உங்க வாழ்க்கையில இருந்தாங்கன்னா அவங்கள நம்பாதீங்கிற வார்னிங்கையும் யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலமா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பைல் ஒன்னை செலக்ட் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷைனுன்னு சொல்லி டைப் பண்ணி இந்த எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. பைல் டூவை செலக்ட் பண்ணவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய வார்னிங் மெசேஜ் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பைல் டூவை செலக்ட் பண்ணவங்க ஒரே சமயத்துல மல்டி டாஸ்கிங் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த கார்டு வந்திருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் ஓவர் திங்கிங்கும் பண்றீங்க. யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலமா உங்களுக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம், ஓவர் திங்க் பண்ண வேண்டாம். இது நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை உங்களுக்கு கொடுக்குது. உங்களால தூங்க முடியாம கஷ்டப்படுறீங்க. அதே மாதிரி ஒரே சமயத்துல ரெண்டு மூணு வேலைகளை செய்யாதீங்க. எந்த வேலை அந்த நேரத்துக்கு முக்கியமானதோ அந்த வேலையை மட்டும் செய்யுங்க. எதுவா இருந்தாலும் பிளான் பண்ணி ப்ரியாரிட்டைஸ் பண்ணி செஞ்சாலே போதும். உங்க மனசுல நிம்மதி தானா வரும், தூக்கமும் வரும். இதை தாங்க யூனிவர்ஸ் உங்களுக்கு வார்னிங் மெசேஜா கொடுத்துருக்காங்க. பைல் டூவை செலக்ட் பண்ணவங்க அட்ஜஸ்ட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணி இந்த எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க.